பள்ளி செல்லும் குழந்தைகள், சிறுவர் சிறுமிகள், கல்லூரிகள், தங்கும் விடுதிகள் என்று நாடெங்கிலும் இளைஞர்கள் குடி குடி என்று குடிக்கு அடிமையாகி கஞ்சா, மெத்தபெட்டமைன், அபின், போதை மாத்திரைகள் என்று சமுதாயமே போதைக்கு அடிமையாகி நாடே பற்றி எரிந்து கொண்டு தமிழ்நாடே நாசமாய் போய் கிடக்கிறதே. 5-6 தலைமுறைகள் தறிகெட்டு போய்விடும், வழிகெட்டு போய்விடுவார்கள், தமிழ்நாடு நாசமாய் போய்விடும் என்று கள்ளுக்கடைகளை திறக்காதீர்கள் என காமராஜர் ஐயா அவர்களும் காயிதே மில்லத் அவர்களும் ராஜாஜி அவர்களும் வீட்டிற்கே போய் கெஞ்சியும் கேளாமல் 1971 அக்டோபர் 31 மது விலக்கை தூக்கி எறிந்துவிட்டு சாராய சாம்ராஜ்யத்தை திறந்து வைத்தாரே தாங்களது அன்பு தகப்பனார் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள். இன்று உங்கள் ஆட்சியிலும் போதை போதை என்று மீளா துயரிலே தமிழகம் தத்தளிக்கிறதே. முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களே, கண்திறக்க மாட்டீரா? கண்திறக்க மாட்டாயா பராசக்தி என்று அம்பாள் என்றடா கண் திறந்தால் என்பது போன்று மாண்புமிகு முதல்வர் அவர்களே, கண்திறக்க மாட்டீர்களா? நாடெங்கும் கற்பழிப்பு, சாலை விபத்துக்கள், கொலை கொள்ளை, கண் முன்னே போதையிலே நாசமாய் போய் கொண்டிருக்கும் இளைஞர் சமுதாயம். எங்கிருந்து வருகிறது போதைப் பொருள்கள்? எங்கிருந்து வருகிறது இந்த கஞ்சா, போதை மாத்திரைகள், மெத்தபெட்டமைன் போன்றவைகள்? குஜராத் துறைமுகத்திலே இருந்து ஆயிரக்கணக்கான டன் டன்னாக தமிழ்நாட்டுக்குள் எப்படி வருகிறது? தாங்களது காவல்துறையின் அனுமதியை மீறி, அவர்களின் கண்காணிப்பையும் மீறி தங்கு தடை இல்லாமல் எப்படி தமிழகம் முழுவதும் கிடைக்கிறது? தடுக்க முடியாதா முதல்வர் அவர்களே? தடுக்க முடியவில்லையா? தடுக்க மனசில்லையா? வருமானம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறதா? மக்களை குடிக்க வைத்து குடிக்க வைத்து போதையிலேயே வைத்தால் தான் தாங்களுக்கு ஓட்டு போடுவானா? சிந்திக்க வேலை செய்ய திராணி இல்லாமல் கொத்தடிமைகளாக, உரிமை பேசுபவனாக, கேள்வி கேட்பவர்களாக, நல்ல சமுதாயமாக தமிழ்நாடு மாறிவிடக் கூடாது என்ற தனியாத தாகம்தான் தாங்களின் திராவிட மாடல் அரசின் கொள்கையா முதல்வர் அவர்களே? நிலைக்காது உங்கள் அரசு. தடுத்திடுவீர், நிறுத்திடுவீர், ஒழித்திடுவீர் டாஸ்மாக்கை, துடைத்தெறிவீர் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டிலிருந்து மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். மன்சூர் அலிகான். வாருங்கள், போராடுவோம், போராடி பெறுவோம் நமது உரிமைகளை மீட்டெடுக்க. இணைவீர் டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா.